அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நலமா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் cleaning work தான் ஃபுல்லாக வந்து பண்ணோம். ஏன்னா வந்து மாதவிடாய் முடிஞ்சு அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறனால எல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ நேற்று நைட்ல இருந்தே நான் வந்து என்னென்னலாம் வந்து பிளான் பண்ணி பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு like பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான comment டை எனக்கு தெரிவிங்க. அஞ்சு நாள் கழிச்சு பூஜை ரூம்குள்ளே போனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன tips உம் வந்து இதில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அயன் பண்ணுற துணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து வெளியே தான் கொடுத்து அயன் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறனால. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட துணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அயன் பண்ணுறதுக்கு வெளியே கொடுப்போம். ஆனால் என்னோட டாப்ஸு சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானே வந்து அயன் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. ஸோ பரவாயில்ல, நம்மளே வந்து நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செட்டாக வந்து நம்ம வந்து அயன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் என்னோட இதை வந்து மாற்றிருக்கேன். முதல்ல வந்து அயன் பண்ணுற ட்ரெஸ்ஸோட எங்கள் வீட்டுக்கார ட்ரெஸ்ஸோட நான் என்னோடதையும் கொடுப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா இருபத்தஞ்சு ரூபாங்கிறது ஒரு சாரீக்கு அதிகம். அதுக்கு நம்ம வேற ஏதாவது நம்ம செலவு வீட்டு செலவு உபயோகமாக பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறனால நான் வந்து இதை வந்து மாற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் band கிளிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறேன். அதாவது ஒரு வேஸ்ட் பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு வாங்குறோம் அந்த பொருளோட பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி அழகாக வந்து bero அந்த ரேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் அழகாக செட் பண்ணியிருக்கேன். எங்களோட bero வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் bero மாதிரியே தான் இருக்கும். சார் அட்டாச்மெண்ட்டாக இருக்கும், கண்ணாடி உள்ள டோரோட இருக்கும், அந்த கண்ணாடி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் shelf மாதிரி இருக்கனால அதில் வந்து வச்சுட்டு பேண்டை வந்து சின்னது பெருசுன்னு பிரித்து வச்சுக்குவேன். ஸோ ஈஸியாக எனக்கு எடுக்கிறதுக்கும் வந்து இருக்கும், தேடுறதுக்கும் எனக்கு வேலை இருக்காது. அதே மாதிரி bero கதவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் மாதிரி கட்டி விட்டு அதில் வந்து கிளிப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு நான் வந்து அந்த harpic இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டாய்லெட்டில் வந்து ஊற வச்சுட்டு நான் போயிட்டேன், தூங்க போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பாத்ரூம் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க கீழே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால அதை வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன், பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ வியாழக்கிழமை காலையில் வந்து cleaning work தான் ஃபுல்லாகவே வந்து பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த harpic கோட இந்த ட்ரைனேஜ் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இப்போல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம நல்லா க்ளீன் பண்ணாலுமே உள்ள ஏதாவது அடைசல் மாதிரி இருந்தால் நமக்கு வந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை வந்து பவுடரை வந்து கொட்டி விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இது ட்ரைனேஜில் இருக்க அந்த அழுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்பில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நான் இப்போ ஒரு கடந்த ஒரு மாசமா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறதுக்கு துணி bedsheet எல்லாமே தலைவாணி உறை எல்லாமே இன்னைக்கு வாஷ் பண்ணணும். அதை வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு sink எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு அந்த harpic கை போட்டு தான் நான் எப்போவுமே க்ளீன் பண்ணுவேன். இதுக்குன்னு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நான் வாங்குறது இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் வந்து வந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ தான் வந்து நான் க்ளீன் பண்ணேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு வந்து நான் ரொம்ப வந்து இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. ஒரே ஒரு ரேக்கு மட்டும் மாவெல்லாம் சிந்தி இருந்துச்சு. மாவு இட்லி மாவு வந்து லைட்டாக வந்து ஊ ஊற்றி இருந்தது. அந்த இதை மட்டும் எடுத்துட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு அந்த ஷீட்டை வந்து மாற்றிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து காலையில் நம்ம ஆறு மணிலேருந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்கான விஷயம்தான். டெய்லியுமே நம்ம க்ளீன் பண்ணாலும் ஒவ்வொரு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை டீப் க்ளீனுங்கிறது நம்ம பண்ணியே ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணாடி இந்த மாதிரி பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது எல்லாமே நான் வந்து reliance மார்ட்டில் வாங்கினேன், ஆஃபரில் வாங்கின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தமாக வாங்கும் போதே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. நாலு பாட்டில், அதாவது பாத்ரூம் கிளீனிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் கிளீனிங், அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற அந்த லிக்விடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி நம்ம துடைக்கிற இந்த விஷயம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து சேர்த்து நமக்கு ஆஃபர்ல வருது. ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப பெரிய கடைங்கள்ல இல்லை சின்ன மளிகை கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இது மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம கிட்ட தனித்தனியாக கூட சேல் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க மணி வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல போயிட்டு இந்த மாதிரி ஆஃபர்ல வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப் தான். நம்மலாம் வந்து பெரிய கடைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. எந்த மா அதெல்லாம் ரொம்ப ரேட்டு கூட இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நமக்கு வந்து சின்ன கடையில இருக்கிறத விட இந்த மாதிரி கடையில இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதுங்கிறது ஆஃபர்ல வாங்குறது நமக்கு கொஞ்சம் மணி வந்து சேவ் பண்றது தான். இந்த கிளீனிங் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் இல்லையா, அதனால சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே வந்து நைன்டி நைன் ருபீஸ் தனியாக வாங்கினா போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நாலு பாட்டிலுமே வந்து சேர்த்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் வாங்கியிருந்தேன். அது reliance mart நான் போன ஷாப்பிங் vlogல வந்து போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க பாருங்க. அப்புறம் டைனிங் டேபிள் எப்பவுமே நம்ம வீட்டில் க்ளீனாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாம்பழம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து அந்த ஃப்ரூட் பேஸ்கெட்ல வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது காத்தோட்டமாக இருந்தால் தான் அந்த நல்லா இருக்கும். இல்லைன்னா கவர்லேயே போட்டு வச்சா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், அழுகி போயிடும் சீக்கிரம். ஸோ அதனால அதை அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த எறும்பு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு சில ஷார்ட்ஸ்ல வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஸ்மெல்லும் நல்லா இருக்கு, ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கு யூஸ் பண்றதுக்கு. ஸ்ப்ரே டைப்ல இதை வந்து நம்ம கீழே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே போதும், மேலே வந்து எறும்பு வந்து ஏறாது. ஸோ வந்து குழந்தைங்க இல்லாம பார்த்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்ம போர்ட்டிகோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண் இப்போ ரொம்ப காற்று அடிக்கிறனால அதையும் வந்து கழுவிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் வந்து காய போட்டாச்சு. இந்த bedsheet டு, தலவாணி உரை இதெல்லாம் வந்து காய போட்டாச்சு. இதுக்கு வந்து நான் பூச்சி மருந்து வந்து அடிச்சிருந்தேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸ்ல சொல்றேன். ரொம்ப வந்து பூச்சிங்க தொல்லை அதிகமாக இருக்கனால அந்த மருந்து வந்து கலந்து அடிச்சிருக்கோம் காம்பவுண்டு சுற்றி. அதை நான் ஷார்ட்ஸ்ல கொடுக்குறேன். அப்புறம் சீப்பு எல்லாமே வந்து கழுவி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து நல்லா ஊற வச்சு நல்லா ப்ரஷ் போட்டு தேய்ச்சாச்சு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர்ல இருந்தது தான் ஃப்ளோர் கிளீனர். இது வந்து நான் பாத்ரூம்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோர் கிளீன் பண்றதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். தனியாக வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து வீட்டுக்கு தனியாக பாத்ரூமுக்கு தனியாக வாங்கி செலவு பண்றதை விட இந்த மாதிரி நம்ம ஆஃபர்ல வந்து வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஒன்றா யூஸ் பண்ணலாம். தீர்ந்ததுக்கு அப்புறம் திரும்ப ஆஃபர் போடும்போது நம்ம வாங்கிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து எனக்கு ஸ்மெல்லும் நல்லா இருந்தது.
க்ளீனாகவும் ஆச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கரை போகிறதுக்கு தனியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அது என்னதான் நம்ம தேய்ச்சாலுமே நம்ம யூஸ் பண்ணுற அந்த சோப்புனாலையும் நம்ம யூஸ் பண்ணுற அந்த சிகக்காய் ஷாம்பு இதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கரை வந்து போக மாட்டேங்குது. அந்த நேரத்துக்கு தான் பளிச்சுன்னு இருக்கு. ஸோ பரவாயில்ல, நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு சுத்தம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு நானும் சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ bero அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம்லாம் வந்து அப்படி இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு ப நல்லபடியாக வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கும்போது இதெல்லாம் வாங்கணுமாங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த விஷயத்த பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த பொருள் வந்து நல்லா பளிச்சுட்டு இருக்கும்போது நமக்கும் வேலை ஈஸியாகும் போது அதை வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இது வந்து வீட்டு உபயோகப் பொருள் தான். அதனால வந்து நீங்க எங்க வேணா வாங்குற, டிமார்ட்ல வாங்குறீங்க, இல்லை வந்து Reliance ல வாங்குறீங்க, எங்க வாங்கினாலுமே இல்லை ஆன்லைன்ல வாங்குறீங்கனாலும் நீங்க பார்த்து கம்பேர் பண்ணி ரேட்டு உங்களுக்கு எது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸா இருக்கு, ஆஃபர்ல எது நமக்கு வந்து நல்லா இருக்கு, நிறைய வந்து பொருட்கள் வந்து நமக்கு ஆஃபர்ல கிடைக்குது அப்படிங்கும்போது அந்த மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது மாதிரி க்ளீன் பண்றதுக்கு, பாத்ரூம் shelf எல்லாம் க்ளீன் பண்றதுக்கு. இப்போ பாருங்க, இந்த ப்ரஷ்ஷை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பா இருக்கும். தண்ணி வந்து நல்லா நம்ம வலிச்சு வாடுறதுக்கும் இது நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார் நாரா ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்ல நமக்கு வந்து அழுக்கு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம வந்து என்னதான் விளக்கமாறு போட்டு தேய்ச்சாலுமே அந்த அழுக்கு வந்து அவ்வளோ டீப்பா வந்து போகுமான்னு தெரியாது கார்னர்ல. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாருங்க அந்த செவுத்துல எல்லாம் அவ்வளோ கரையா இருந்தது. நான் வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். அந்த ப்ரஷ்லையும் பாருங்க, அந்த அசடு எப்படி மேல அந்த அழுக்கெல்லாம் ஒட்டி வருதுன்னு பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வாங்கலை அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா முதுகு வலிக்க நம்ம குனிஞ்சு நம்ம விளக்கமாறு போட்டு தேய்ச்சாலுமே அந்த அளவுக்கு வந்து அழுக்கு போகாது. இப்ப பாருங்க, அந்த ப்ரஷ்ல கீழே வந்து நான் ப்ரஷ்ல தேய்க்கிறேன், அந்த நார் மாதிரி இருக்கிறதுல மேல வந்து அந்த இதுல வந்து அழகா வந்து தண்ணி வடிக்கிற இடத்துல அந்த அழுக்கெல்லாம் வந்து சேர்ந்துருது. ஸோ அதனால நம்ம ஈஸியா இருக்கு கழுவுறதுக்கு. பாத்ரூமும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல முக்கியமா மூணு அறைகள் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கணும். அது என்னங்கிறத எண்டில் சொல்றேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா harpic கோட அந்த டாய்லெட்ல போடுற அந்த இதுதான் ஃப்ளஷ் மேட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விற்கிது இப்பெல்லாம். அது மாதிரி வந்து வாங்கி வச்சிட்டோம்னா இந்த கவரை பிரிக்க கூடாது. நான் போன தடவை தெரியாம அந்த கவரை பிரிச்சுட்டேன், படிக்காம பார்த்து யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கவரை பிரிக்காம அப்படியே போட்டுடணும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் அதுவே வந்து வாஷ் பண்ணிரும். அதே மாதிரி நமக்கு கிரீன் கலர்ல வரும். அந்த மாதிரி தண்ணி வந்து நமக்கு எப்போ வந்து ஒயிட்டா மாறுற மாதிரி இருக்கும் அப்போ வந்து இது வந்து கரைஞ்சிருச்சு ஃபுல்லா அப்படின்னு அர்த்தம். திரும்ப நம்ம வேற வேணா மாத்திக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஏன் இவ்வளோ வாங்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ முதல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொல்லை பக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் அந்த கழிப்பறைங்கிறது இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து இருக்கு. அதனால நோயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அட்டாச்மெண்ட்டா ஆகி வந்துருது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். இப்போ இருக்கிற வீடுகள் அமைப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொல்லப்புறம் அப்படிங்கிறதே இல்லாம போயிடுச்சு. ஸோ அவ்வளோ தூரம் நம்ம டிஸ்டன்ஸா போய் அது மாதிரி பண்றதுங்கிறது இப்போ ரிஸ்க்காகவும் இருக்கு நைட்டு நேரத்துல. ஸோ எல்லா வீட்லையும் அட்டாச் பாத்ரூம்ங்கிறனால நம்ம வந்து இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டாதான் நம்ம நோய் நொடி இல்லாம நம்ம வீ வீட்டில் வந்து எப்பவுமே ஹோம் ஸ்வீட் ஹோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா மூணு அறைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னா கழிவறை, பூஜையறை, சமையலறை இது மூணுமே எந்த வீட்டில் வந்து சுத்தமாக இருக்கோ அந்த வீட்டில் நோய் நொடிங்கிறதே இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கலாம். மனசும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். Thank you.